அனைவருக்கும் வணக்கம். ஓம் நம சிவாய. இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது சாகா வித்தை அருளிய சித்தர்களின் யோக நெறிகள் பற்றி நாம் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். அதற்கு முன்னால் ஓம் ஆத்மாய நம, ஓம் தத் சத். இந்த ஓம் என்னும் சொல்லுக்கு ஒரு விஞ்ஞான விளக்கத்தையும் நாம் காண்போம். அண்டவெளியில் கோடானு கோடி கோள்கள் சுழன்று கொண்டும் உருவாகி கொண்டும் உள்ளன. இவைகள் உருவாக மூல காரணம் எது, எப்படி உருவாகியது என்பதை ஆழ்ந்து சிந்திக்கும் பொழுது ஓம் என்னும் மந்திரத்திற்கு புதிய விளக்கம் கிடைக்கும். பக்தி மார்க்கத்தில் ஓம் என்பது அ உ இம் என்னும் கூட்டுத்தொகையே ஓம் என்றும், அது அ என்று அகாரமாய் அகன்று விரிந்து உ என்று உகாரமாய் குறுகி ம் என்று மகாரமாய் ஒடுங்குதல் என்று விளக்கம் கொடுக்கப்படுகிறது. இது தவிர ஓம் என்பது அனாதியானது என்றும் அதற்கு மேல் எதுவும் இல்லை என்றும், அதனால் ஒவ்வொரு மந்திரமும் உச்சரிக்கும் பொழுது ஓம் என்று முதல் எழுத்து கொண்டு ஆரம்பிக்க வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. இதையே விஞ்ஞான கோணத்தில் யோசித்து பார்த்தால் ஓம் என்பதற்கு நமக்கு மிக தெளிவான விடை கிடைக்கும். அதையும் பார்ப்போம். அண்டவெளியில் முதன் முதலில் ஒரு அணு சுழலத் தொடங்கியது. அது எப்படி சுழலத் தொடங்கியது என்றால், வெட்ட வெளியில் உள்ள தன் இருக்க சூழ்ந்து அழுத்தும் ஆற்றலினால் அந்த அணு சுழலத் தொடங்கியது. அது பக்கத்தில் உள்ள மற்ற அணுக்களை, அதாவது ஈர்த்து இழுத்து பெரியதாகி பின்பு சூடேறி சுழன்று பேர் இரைச்சலோடு சுழல ஆரம்பித்தது. அந்த பேர் இரைச்சலின் ஒலி என்றும் சோ என்றும் மிகப்பெரிய சத்தத்துடன் ஓ என்றும் ம் என்றும் கடைசியில் ஓம் என்னும் சத்தத்துடன் சுற்ற ஆரம்பித்தது. அந்த சத்தமே ஓம் என்னும் ஒலி அல்லது பிரணவமும் ஆகும். அதுவே நம் அண்ட சராசரத்தில் முதன் முதலில் ஒலிக்க ஆரம்பித்தது. அதனாலேயே அந்த ஒலியை மூல மந்திரமாக வைத்து ஒவ்வொரு மந்திரம் உச்சரிக்கும் பொழுதும் ஓம் என்னும் முதல் எழுத்து கொண்டு ஆரம்பிக்கின்றோம்.
கோள்களும் உயிரினமும் தோன்றிய வரலாறையும் நாம் பார்க்கலாம். ஓம் என்ற பேரிரைச்சலோடு சுழன்று கொண்டிருந்த கோடிக்கணக்கான அணுக்கள் சூடேறி மையப்பகுதியில் ஒன்று சேர்ந்து உருண்டை வடிவமாக உருப்பெற்று தகதகவென்று நெருப்பு குழம்பாய் உருமாறி பிறகு படிப்படியாய் குளிர ஆரம்பிக்கிறது. பின் அந்த உருண்டை வடிவமான கோளிலிருந்து வெளிவந்த ஹைட்ரஜன், ஹீலியம், நைட்ரஜன் போன்ற வாயுக்கள் குளிர்ந்து மேகமாகி தண்ணீர் இந்த கோள்களில் உருவாகியது. நீரிலிருந்து ஒரு செல் அமீபா முதல் கடலில் வாழக்கூடிய உயிர்கள் அனைத்தும் உருவாகின என்பதை நாம் அறிவோம். பின் நிலத்தில் உள்ள சத்து மாறி வித்து விருட்சகமாக மாறி விருட்சத்திலிருந்து ஊர்வன உருவாகி ஊர்வனவற்றில் இருந்து பறவை இனம் உருவாகி பறவை இனத்திலிருந்து நடப்பன உருவாகி அதிலிருந்து நாம் பிறந்தோம். உலகில் உள்ள உயிரினங்கள் அனைத்தும் பிறப்பெடுப்பது 4 வழியாக மட்டுமே என்று உறுதிப்பட உரைக்கின்றனர் நம் முன்னோர்கள். அவை என்னன்னு பார்க்கலாம். அண்டஜம் முட்டையிலிருந்து உருவாகக்கூடிய உயிரினமாகும் இது. உத்வேஜம் விதையின் மூலம் உருவாகக்கூடிய மரம், செடி, கொடிகள் ஆகும் இது. சராயுஜம் கருப்பை கருமுட்டை மூலமாக உருவாகும் உயிரினமாகும் இது. ஸ்வேதஜம் வேர்வை மற்றும் அழுக்குகளினால் உருவாகக்கூடிய உயிரினமான பாக்டீரியாக்கள் இது. பரமாத்மா 84 லட்சம் ஜீவராசிகளை சிருஷ்டி செய்தது என்று கீதையில் கூறப்படுகிறது. ஸ்தாவரோ லக்ஷ்மி இந்த ஸ்லோகமானது இந்த 84 லட்சம் சிருஷ்டிகள் என்ன என்பதை ஜீவ பிரமைக்கிய வேதாந்த ரகசியத்தில் பரமஹம்ச சச்சிதானந்த யோகீஸ்வரர் மிக தெளிவாக விளக்கியுள்ளார். அவை இடம் விட்டு இடம் நகராமல் நிற்கும் புல், பூண்டு, மலைகள், மரங்கள் இவைகள் 20 லட்சம் ஆகும். தண்ணீரில் வாழும் பிராணிகளான மீன், சங்கு முதலான ஜல வர்க்கங்கள் 9 லட்சம் ஆகும். புழு பூச்சிகளாக ஊர்வனவாக 11 லட்சமாகும். பறக்கும் பறவை இனமாக 10 லட்சமாகும். பசு முதலான மிருக வர்க்கம் 30 லட்சமாகும். மனிதர்கள் 4 லட்சமே கொண்டவர்கள். இதையே திருவாசகத்தில் மாணிக்க வாசக பெருமானார் பாடுகிறார். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமானே என்று பாடுகிறார்.
இப்படியாக பரிணாம வளர்ச்சியில் முழுமை பெற்ற மனிதனுக்கு உள்ள அறிவுகள் 6. அவை என்னென்ன அறிவு என்பதை பார்ப்போம். 6 அறிவுகள். முதல் அறிவு உணர்ந்து அறியும் அறிவாகும். இரண்டாம் அறிவு பார்த்து அறியும் அறிவாகும். மூன்றாம் அறிவு கேட்டு அறியும் அறிவாகும். நான்காம் அறிவு சுவைத்து அறியும் அறிவாகும். ஐந்தாம் அறிவு நுகர்ந்து அறியும் அறிவாகும். ஆறாம் அறிவு முன்பு கூறிய 5 அறிவையும் சேர்த்து நல்லது இது, கெட்டது இது என்று பகுத்து அறியும் பகுத்தறிவோடு மனிதனை மனிதன் இறந்த பிறகு புதைக்கும் அறிவுதான் மேலான ஆறாம் அறிவு ஆகும். இப்பொழுது ஒரு அறிவு முதல் 6 அறிவு வரை உள்ள உயிரினங்கள் எவை என்பதையும் பார்ப்போம். மரம், செடி, கொடிகள் இவை அதாவது இடம் விட்டு இடம் நகராது. இவைகள் ஓர் அறிவு. புழு, சிப்பி, சங்கு வகை இவைகள் அதாவது இடம் விட்டு இடம் நகரக்கூடியது. இவைகள் இரண்டாம் அறிவு. மூன்றாவது கரையான், எறும்பு இவைகள் மூன்றாவது அறிவு ஆகும். தும்பி, வண்டு இவைகள் நான்காவது அறிவாகும். பறக்கும் பறவைகள், நடக்கும் மிருகங்கள், மாடு, நாய் போன்றவைகள் ஐந்தாம் அறிவாகும். மனிதன் 6 அறிவு கொண்டவன். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வளங்கள் யாவும் பெருகட்டும். அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெற்று வாழ்க வளர்க. நன்றி.